Good evening to all. So மீண்டும் நம்முடைய டெஸ்ட்டுக்கு போயிடலாம், சரியா? ஸோ இன்றைக்கான திருக்குறள் என்ன அப்படின்னா, காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்ன நீரார்க்கே உள. அதாவது காகம் தனக்கு கிடைத்ததை மறைக்காமல் தன் சுற்றத்தாரை கூவி அழைத்து உண்ணும், அத்தகைய பண்பு உடையவர்களிடமே செல்வமும் சேரும். ஸோ சுற்றத்தாருக்கு என்ன பண்ணும்? கொடுக்கணும். கொடுத்தாதான் வந்து நமக்கு செல்வம் சேரும் அப்படின்னு வள்ளுவர் கூறுகிறார். ஸோ இன்னும் 6ஆம் வகுப்பு புத்தகமே இன்னும் முடியல, சரியா? ரைட். ஸோ அதனால் வந்து நாளை முதல் அல்ல நாளை மறுநாள்லேருந்து என்ன பண்ணிடலாம், ஜென்ரல் தமிழ் ஒவ்வொரு நாள் இடையில இடையில கொடுத்துடலாம். ஓகேவா? ரைட். ஏன்னா இது ஒரே GK மட்டும் போயிட்டு இருக்குது, அதனால் மாற்றிக்கலாம். ஸோ எல்லோரும் ஒரு லைக் பண்ணி ஒரு ஷேர் அடிக்க பார்க்கலாம் உங்களுடைய நண்பர்களுக்கு. நான் அப்படியே ஷேர் பண்ணிட்டு வரேன். ஸோ நாளை இல்லை நாளை மறுநாள் வந்து ஜென்ரல் தமிழ் ஆரம்பிச்சிடலாம். போயிடலாமா? வாங்க போகலாம். கீழ்கண்ட எது வந்து மூன்றாம் நிலை செயல்பாடு கிடையாது? மூன்றாம் நிலை தொழில்னு சொல்கிறோம்ல, முதல் நிலை, இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை. அதில் வந்து மூன்றாம் நிலை செயல்பாடு எது கிடையாது அப்படிங்கிறது. காடுகள், சாலை, பள்ளி, சர்க்கரை ஆலை, இதில் எது வந்து மூன்றாம் நிலை கிடையாது? Yes, welcome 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 welcome. நேற்று லைவ் இல்லை, நேற்று கொஞ்சம் நான் வரதுக்கு லேட் ஆயிடுச்சு, வெளியில் போயிட்டு வரதுக்கு லேட் ஆயிடுச்சு, அதனால் நேற்று லைவ் இல்லை. எஸ், பள்ளிக்கூடம் தான் மூன்றாம் நிலை. ஸோ காடுகள் முதல் நிலை, சாலை அது வந்து இரண்டாம், அண்ட் சர்க்கரை ஆலையில் இரண்டாம் தான். ஸோ பள்ளி மட்டும் சர்வீஸ் தானே, மூன்றாம் நிலை. கீழ்கண்ட எது சமூக வளம்? சூரிய ஒளி, காற்று, பூங்கா, கனிமங்கள். ஒரு சமுதாயத்துக்கான வளம் எது? சமூக வளம், சமூகம் சார்ந்த வளம் எது? எஸ், பூங்கா தான் சமூகம் சார்ந்த வளம், சரியா? ரைட். மற்றதெல்லாம் எனர்ஜி, ஓகேவா? ரைட். கடல் ஈஸ்டானது நிலப்பரப்பில் உள்ள ஈஸ்டை விட ஆற்றல் மிகுந்தது. வெப்பமண்டல மழைக்காடுகள் உலகின் பெரும் மருந்தகம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல எல்லாம் சரியானது.
எஸ், இரண்டுமே சரியானது, இரண்டுமே சரியானது. வளங்கள் மனிதனின் பேராசைக்கு அன்று, அவனது தேவைக்கு மட்டுமே என்று கூறியவர் யார்? பேராசைக்கு கிடையாது, தேவைக்கு தான் வளங்களை பயன்படுத்தணுமோ தவிர பேராசைக்காக பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொன்னது யார்? Nelson Mandela, Mahatma Gandhi. வணக்கம் வணக்கம் வணக்கம். எஸ், மகாத்மா காந்தி. மகாத்மா காந்தி தான் சொன்னது. வளங்களை பாதுகாக்க 3 வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும். அவை எவை? குறைத்தல், மறுபயன்பாடு, மறுசுழற்சி செய்தல், இவை அனைத்தும். கேள்வியிலே ஆன்சர் வந்துச்சு. வளங்களை பாதுகாக்க 3 வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும். இவை அனைத்தும் என்பதுதான் சரியானது. சரியா? சர்வதேச அகிம்சை தினத்தை 2007ஆம் ஆண்டு ஐநா அங்கீகரித்தது. பாசறைக்கு திரும்புதல் விழாவின் முதன்மை விருந்தினர் பிரதமர். இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல எல்லாம் சரியா? பாசறைக்கு திரும்புதல். ஸோ எப்போ நடக்கும்? குடியரசு தினத்தை முன்னிட்டு, அதை தொடர்ந்து 2-3 நாட்கள்ல. எஸ், ஒன்று மட்டும்தான் சரி. இரண்டு வந்து முதன்மை விருந்தினர் வந்து பிரதமர் கிடையாது, ஜனாதிபதி. முதன்மை விருந்தினர் யாரு? ஜனாதிபதி. விராலிமலை மயில்கள் சரணாலயம் எந்த மாவட்டத்தில் உள்ளது? விராலிமலை மயில்கள் சரணாலயம். எஸ், புதுக்கோட்டை மாவட்டம். புதுக்கோட்டை. மயில் தேசிய பறவையாக தேர்ந்தெடுக்க காரணம் என்ன? மிகவும் அழகானது, நாடு முழுவதும் காணப்படுகிறது, இந்தியாவின் முதல் பறவை, தனித்து வாழும் தன்மை உடையது. எதனால் வந்து மயிலை வந்து தேசிய பறவையாக தேர்ந்தெடுத்தோம்? எஸ், நாடு முழுவதும் காணப்படுகிறது. ஸோ அதனால தான். சரியா? குடியரசு தினத்தன்று பிரதமர் டெல்லி செங்கோட்டையில் கொடியேற்றுவது முக்கிய நிகழ்வு. சுதந்திர தினத்தன்று ஜனாதிபதி செங்கோட்டையில் கொடியேற்றுவது முக்கிய நிகழ்வு. இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல எல்லாம் சரியானது.
எஸ், இரண்டுமே தவறு. ஏன்னா இன்டர்சேஞ்ச். குடியரசு தினத்துக்கு யாரு? ஜனாதிபதி. சுதந்திர தினத்துக்கு யாரு? பிரதமர். ஓகேவா? ஸோ ரெண்டும் மாறி இருக்கும். கங்கை நதிபுரத்து கோதுமை பண்டம் என்று பாடியவர் யார்? கங்கை நதிபுரத்து கோதுமை பண்டம் என்று பாடியவர் பாரதிதாசன், பெரியார், பாரதியார், நாமக்கல் கவிஞர். பாரதியார் என்பதுதான் சரியான பாரதியார். ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்றும் ஆடுவோமே என்ற பாடலை பாடியவர் யார்? ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோமே. Yes, T K. Pattammal. T K. Pattammal. Imam Pasand எனும் மாம்பழம் யாருடைய காலத்தில் உருவாக்கப்பட்டது? இமாம் பசந்த். சுல்தான்கள், முகலாயர்கள், ஆங்கிலேயர்கள், குப்தர்கள். இமாம் பசந்த் என்னும் மாம்பழம் யாருடைய காலத்தில் உருவாக்கப்பட்டது? முகலாயர்கள் காலத்தில் உருவாக்கப்பட்டது. முகலாயர்கள். பேரரசர் அசோகர் காலத்தில் கிபி 78இல் சக ஆண்டு முறை தொடங்கியது. இளவேநீர் கால சம பகலிரவு நாளான மார்ச் 22 அன்று இந்த ஆண்டு தொடங்குகிறது. எஸ், இரண்டு மட்டும் சரி. ஒன்று வந்து அசோகர் கிடையாது, கனிஷ்கர். சக ஆண்டு யாருடைய காலம்? கனிஷ்கர் காலம். சரியா? சர்வதேச அகிம்சை தினம் எந்த நாள் அனுசரிக்கப்படுகிறது? சர்வதேச அகிம்சை தினம் எந்த நாள் அனுசரிக்கப்படுகிறது? அக்டோபர் 2. அக்டோபர் 2. பாசறைக்கு திரும்புதல் விழா எந்த நாள் அனுசரிக்கப்படுகிறது? பாசறைக்கு திரும்புதல் அப்படிங்கிற விழா வந்து எந்த நாள் அனுசரிக்கப்படுகிறது?
ஜனவரி 29. ஜனவரி 29. அசோகரின் தந்தை யார்? பிம்பிசாரர், பிந்துசாரர், சந்திரகுப்த மௌரியர், அஜாதசத்ரு. அசோகரின் தந்தை யார்? பிந்துசாரர். பிந்துசாரர். பேரரசர் அசோகருடைய ஆணைகள் மொத்தம் 33. அவை அமைதி, நேர்மை, நீதி ஆகியவற்றின் மீது அசோகர் கொண்டிருந்த நம்பிக்கையை காட்டுகிறது. இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல எல்லாம் சரியானது. இரண்டுமே சரியானது. இரண்டுமே சரியானது. தேவனாம் பிரியர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? தேவனாம் பிரியர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? பிம்பிசாரர், பிந்துசாரர், சந்திரகுப்த மௌரியர், அசோகர். யார் தேவனாம் பிரியர் என்று அழைக்கப்பட்டார்? அசோகர் தான் அழைக்கப்பட்டார். அசோகர். அசோகர் ஒரு பிரகாசமான நட்சத்திரம் போல் இன்று வரை ஒளிர்கிறார் என்று கூறியவர் யார்? அசோகர் ஒரு பிரகாசமான நட்சத்திரம் போல் இன்று வரை ஒளிர்கிறார் என்று கூறியவர் H.G. Wells. H.G. Wells. Magadha, Avanti, Kosalam, Vatsam இதெல்லாத்தையும் அப்படியே மேட்ச் பண்ணுங்க, எந்தெந்த ஏரியான்னு சொல்லி. டி தான் கரெக்ட். மகதம் பீகார், அவந்தி உஜ்ஜயினி, கோசலம் கிழக்கு உத்தரப்பிரதேசம், வத்சம் அலகாபாத். இந்திய தேசிய சின்னத்தில் இடம்பெறும் சிங்க உருவங்கள் எங்கு காணப்படுகிறது? இந்திய தேசிய சின்னத்தில் இடம்பெறும் சிங்க உருவங்கள் சாரநாத், பாடலிபுத்திரம், மதுரா, சாஞ்சி. சாரநாத்தில் காணப்படுகிறது. சாரநாத். பாடலிபுத்திரத்தில் புதிய தலைநகருக்கான அடித்தளம் இட்டவர் யார்? பாடலிபுத்திரத்தில் புதிய தலைநகர் அதை அமைக்க அடித்தளம் இட்டவர் யார்? பிம்பிசாரர், அஜாதசத்ரு, உதயன், காலசோகா.
எஸ், உதயன் என்பதுதான் சரி. உதயன். கௌடில்யர், விசாகதத்தர், மாமூலர், மெகஸ்தனிஸ் இதெல்லாம் அப்படியே மேட்ச் பண்ணுங்க. என்னென்ன நூல்கள் அப்படின்னு சொல்லி மேட்ச் பண்ணுங்க. ஏதான் கரெக்ட். கௌடில்யர் அர்த்தசாஸ்திரம், விசாகதத்தர் முத்ர ராட்சசம், மாமூலர் அகநானூறு, மெகஸ்தனிஸ் இண்டிகா. சரியா? பேரரசு முழுவதிலும் பௌத்த மதத்தை பரப்புவதற்காக நியமிக்கப்பட்ட அதிகாரி யார்? பேரரசு முழுவதிலும் பௌத்த மதத்தை பரப்புவதற்காக நியமிக்கப்பட்ட அதிகாரி தர்ம மகாமாத்திரர்கள், மாசாகாஸ், எக்ஸன் இவற்றில் எதுவும் இல்லை. எஸ், தர்ம மகாமாத்திரர்கள். தர்ம மகாமாத்திரர்கள். சட்ட வரைவு குழுவின் ஆலோசகராக யார் நியமிக்கப்பட்டார்? சட்ட வரைவு குழுவின் ஆலோசகர் BN Rao, Gopalaswami, KM Munshi. So யார் வந்து சட்ட வரைவு குழுவின் ஆலோசகர்? எஸ், BN Rao தான். BN Rao. சரியா? கீழ்கண்ட யார் இந்திய அரசமைப்பு நிர்ணய மன்றத்தில் கலந்து கொள்ளவில்லை? கான்ஸ்டிடியூட் அசம்பிளியில் கலந்து கொள்ளாதவர் யார்? மௌலானா ஆசாத், விஜயலட்சுமி பண்டிட், இந்திரா காந்தி, ராதாகிருஷ்ணன். யார் கலந்து கொள்ளவில்லை? எஸ், இந்திரா காந்தி. இந்திரா காந்தி. இந்திய அரசமைப்பு நிர்ணய மன்ற கூட்டத்தில் எத்தனை பெண் உறுப்பினர்கள் கலந்து கொண்டார்கள்? அப்பவே கான்ஸ்டிடியூட் அசம்பிளியில் எத்தனை பெண் உறுப்பினர்கள் கலந்து கொண்டார்கள்? 15 உறுப்பினர்கள். 15. சரியா? ரைட். நமது அரசியலமைப்பு சட்டம் 1950 ஜனவரி 26ஆம் நாள் நடைமுறைக்கு வந்தது. 1930 ஜனவரி 26 முழு சுதந்திர நாளாக இந்தியாவில் கொண்டாடப்படுகிறது. இந்த ரெண்டுல எல்லாம் சரியானது.
கொண்டாடப்பட்டது. எஸ், ரெண்டுமே சரியானது, ரெண்டுமே சரியானது. எத்தனை உறுப்பினர்களை கொண்ட இந்திய அரசமைப்பு நிர்ணய மன்றம் 1946ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது? 1946ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட அந்த கான்ஸ்டியூண்ட் அசம்பிளியில் எத்தனை உறுப்பினர்கள் இடம்பெற்றார்கள்? எஸ், 389 பேர். சரியா? அந்த நமது அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரை ஒவ்வொரு இந்தியருக்கும் எதனை வலியுறுத்துகிறது? நமது அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரை ஒவ்வொரு இந்தியருக்கும் எதனை வலியுறுத்துகிறது? தன் செயல் உரிமை, சமத்துவம், சகோதரத்துவம், இவை அனைத்தும். எஸ், இவை அனைத்துமே வரும், இவை அனைத்தும் வரும். சரியா? இந்திய அரசமைப்பின் முன்னுரையில் காணப்படாத வாசகம் எது? எது காணப்படவில்லை? சமத்துவம், மதசார்பின்மை, மொழி சார்பின்மை, மக்களாட்சி. இதில் எது வந்து முன்னுரை பிரியாம்பல்ல இல்லாத ஒரு வார்த்தை? பிரியாம்பல் இருக்குல்ல, அதில் இடம்பெறாத வார்த்தை எது? எஸ், மொழி சார்பின்மை கிடையாது. சரியா? மொழி சார்ந்தான மாநிலங்களே பிரிக்கப்பட்டுள்ளது. ஓகேவா? 10 பேர் கொண்ட அரசமைப்பு சட்ட வரைவு குழு உருவாக்கப்பட்டது. சட்ட வரைவு குழுவின் தலைவராக டாக்டர் அம்பேத்கர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல எல்லாம் சரியானது. எஸ், இரண்டு மட்டும்தான் சரி. ஒன்று வந்து 7 பேர் கொண்ட அரசமைப்பு குழு, 7 பேர். சரியா? இந்திய அரசமைப்பு சட்டத்தை உருவாக்க எவ்வளவு செலவானது? ஆரம்பத்தில் கான்ஸ்டியூஷன் மேக் பண்ணாங்களே, அதுக்கு வந்து எவ்வளவு பணம் செலவாச்சு? எவ்வளவு பணத்தை செலவு பண்ணி இந்திய அரசமைப்பு சட்டத்தை உருவாக்குனாங்க? எஸ், 64 லட்சம் செலவு பண்ணியிருக்காங்க. அப்போ 64 லட்சம் அப்படிங்கிறது இன்னைக்கு கிட்டத்தட்ட வந்து 64 கோடியை விடலாம் அதிகம். சரியா?
ஒரு நாட்டின் உச்சநிலை அதிகாரத்தை எவ்வாறு அழைக்கிறோம்? உச்சநிலை அதிகாரம், சுதந்திரம், மக்களாட்சி, இறையாண்மை, இவை அனைத்தும். ஒரு நாட்டின் உச்சநிலை அதிகாரத்தை எவ்வாறு அழைக்கிறோம்? இந்த சுப்ரீம் பவர் அப்படின்னு சொல்லுவாங்க. சுப்ரீம் பவர் ஆஃப் India அப்படிங்கிறத எப்படி சொல்லலாம்? அதனோடு தொடர்புடைய வார்த்தை எது? எஸ், சாவர்னிட்டி, இறையாண்மை, இறையாண்மை. Very good. தென் கீழ்கண்ட எது தற்பொழுது அடிப்படை உரிமை அல்ல? தற்பொழுது அடிப்படை உரிமை கிடையாது. சம உரிமை, சுதந்திர உரிமை, சமய உரிமை, சொத்துரிமை. எஸ், சொத்துரிமை கிடையாது, அடிப்படை உரிமை கிடையாது. சரியா? ஆனால் அம்பேத்கர் இந்திய அரசமைப்பு சட்டத்தின் தந்தை என அழைக்கப்படுகிறார். ஸோ 1949ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் நாள் முழுமையான அரசமைப்பு சட்டம் தயாரானது. அண்ணல் அம்பேத்கர் இந்திய அரசமைப்பு சட்டத்தின் தந்தை என அழைக்கப்படுகிறார். 1949ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் நாள் முழுமையான அரசமைப்பு சட்டம் தயாரானது. ஒன்று மட்டும்தான் சரி, இரண்டு வந்து ஜனவரி 26 கிடையாது, நவம்பர் 26. ஸோ நவம்பர் 26 தான் சரியானது. சரியா? இந்தியாவில் ஓட்டுரிமை பெறுவதற்கான தகுதி என்ன? இந்தியாவில் வந்து ஓட்டுரிமை, ஓட்டு போடணும்னா ஜாதி, மதம், கல்வி, வயது, எதன் அடிப்படையில் ஓட்டு வழங்கப்படுகிறது? எஸ், வயது தான் அடிப்படை. ஓகே, 18 வயது. தென் கீழ்கண்ட எது அடிப்படை உரிமை அல்ல? சுரண்டலுக்கு எதிரான உரிமை, கலாச்சாரம் மற்றும் கல்வி உரிமை, சட்ட தீர்வு பெறும் உரிமை, சகோதரத்துவத்தை வளர்க்கும் உரிமை. எது அடிப்படை உரிமை கிடையாது? எஸ், சகோதரத்துவத்தை வளர்க்கும் உரிமை, இது அடிப்படை உரிமை கிடையாது. சரியா? கீழ்கண்ட எது அடிப்படை கடமை கிடையாது? சுதந்திர போராட்ட வீரர்களை மதிப்பது, சகோதர மனப்பான்மையுடன் நடப்பது, இயற்கை வனவிலங்குகளை பாதுகாப்பது, கலாச்சாரத்தை பேணி காப்பது. இதில் எது வந்து அடிப்படை கடமை கிடையாது?
லேட்டாக வந்த நண்பர்கள்லாம் ஒரு லைக் பண்ணி ஒரு ஷேர் அடிங்க பார்க்கலாம் உங்களுடைய நண்பர்களுக்கு. எஸ், கலாச்சாரம் வராது. சரியா? இந்திய அரசமைப்பு சட்டமானது ஜனாதிபதி ஆட்சி முறையை பின்பற்றி அமைக்கப்பட்டுள்ளது. மதசார்பின்மை என்பது அரசிற்கான மதம் என்று ஒன்று கிடையாது. ஜனாதிபதினா வந்து பிரசிடென்சியல் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட், ஓகேவா? பார்லிமெண்ட்ரி ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட் அப்படின்னு ரெண்டு டைப் இருக்கும். ஸோ அதில் இந்திய அரசமைப்பு வந்து பிரசிடென்சியல் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லியிருக்கும். ஸோ இதில் இந்த ரெண்டில் எல்லாம் சரியானது. எஸ், இரண்டு மட்டும் தான் சரி. இந்தியாவில் வந்து பார்லிமெண்ட்ரி ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட், பாராளுமன்றத்துக்கு தான் வந்து பவர் அதிகம் இந்தியாவை பொறுத்த வரைக்கும். சரியா? பிரசிடெண்ட்டை விட யாருக்கு பவர் அதிகம்? பாராளுமன்றத்துக்கு. பாராளுமன்றத்தில் பெரும்பான்மை உள்ள பிரதமருக்கு தான் பவர் அதிகம். ஓகேவா? இந்திய அரசமைப்பு சட்ட வரைவு குழுவில் இடம்பெறாதவர் யார்? வரைவு குழுவில் இடம்பெறாதவர் யார்? Syed Mohammad Allah, B L Mitter, N Madhavrao, Maulana Azad. இல்லை யார் வந்து இடம்பெறவில்லை? எஸ், மௌலானா ஆசாத் இடம்பெறவில்லை. மௌலானா ஆசாத் வரமாட்டார். சரியா? நமது அரசியல் சட்டம் உருவான போது எத்தனை அட்டவணைகள் இடம்பெற்றிருந்தது? ஆரம்பத்தில் கான்ஸ்டியூஷன் மேக் பண்ணாங்களே அந்த காலகட்டத்தில் எத்தனை ஷெட்யூல் இருந்துச்சு இந்தியன் கான்ஸ்டியூஷன்? இப்போ 12 ஷெட்யூல் இருக்குது. ஆரம்பத்தில் எத்தனை ஷெட்யூல் இருந்துச்சு? ஆரம்பத்தில் 8 தான் இருந்துச்சு. அப்புறம் தான் 1 by 1 add பண்ணாங்க. சரியா? நமது அரசியல் சட்டம் உருவான போது எத்தனை சட்டப்பிரிவுகள்? அது சட்டப்பிரிவுகள்னா ஆர்டிகல் எத்தனை இருந்துச்சு உருவான பொழுது? ஆரம்ப காலத்தில் அம்பேத்கர் உருவாக்கிய அந்த கான்ஸ்டியூஷனில் எத்தனை ஆர்டிகல் இருந்துச்சு? How many articles, எத்தனை சட்டப்பிரிவுகள்? சரியா? இப்போ நிறைய ஆட் பண்ணிட்டாங்க. ஆனால் நம்பர் மேக்ஸிமம் தான் 395 தான். 395க்கு மேலே நம்பர் வராது. ஆரம்பத்தில் 395 தான் இருந்துச்சு. அது கூட நம்ம என்ன பண்ணுவோம், 21னா 21A அப்படின்னு ஆட் பண்ணுறோம்ல, அது மாதிரி. ஓகேவா? இந்திய அரசமைப்பின் வழிகாட்டு நெறிமுறை கட்டாயமாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டிய ஒன்றாகும். இந்திய அரசமைப்பின் அடிப்படை உரிமை கட்டாயமாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டிய ஒன்று கிடையாது, அல்ல. ஸோ அடிப்படை உரிமைனா ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், வழிகாட்டு நெறிமுறைனா directive principle of state policy. இந்த ரெண்டில் எது வந்து கம்பல்சரி, எது கம்பல்சரி கிடையாது, அவ்வளோதான்.
எஸ், <laughs> போத் ராங், ரெண்டுமே இன்டர்சேஞ்ச். ஸோ அடிப்படை உரிமைகள் வந்து கட்டாயமாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டியது. Directive principle of state policy அப்படிங்கிறது வந்து நடைமுறைப்படுத்தப்பட வேண்டியது அல்ல. சரியா? எது கீழ்கண்ட எது அடிப்படை உரிமை அல்ல? சுதந்திர உரிமை, சமத்துவ உரிமை, ஓட்டுரிமை, கல்வி பெறும் உரிமை. எது அடிப்படை உரிமை கிடையாது? எஸ், ஓட்டுரிமை கிடையாது. ஓட்டுரிமை அடிப்படை உரிமை கிடையாது. சரியா? கீழ்கண்ட எது முதல் நிலை தொழில்? முதல், இரண்டாம், மூன்றாம் சொல்றோம்ல, முதல் நிலை தொழில் எது? முதல் நிலை தொழில் எல்லாமே இயற்கையாகவே கிடைக்கக்கூடியது. கடல் உணவு பதப்படுத்துதல், மர சாமான்கள், காகித தொழில், மூலிகைகள். மூலிகைகள் வந்து முதல்நிலை தொழில் கிடையாது. கீழ்கண்ட எது இரண்டாம் நிலை தொழில்? கீழ்கண்ட எது இரண்டாம் நிலை தொழில்? உணவு பதப்படுத்துதல் தான் இரண்டாம் நிலை தொழில். சரியா? பதப்படுத்துதல், உணவு உற்பத்தி செய்து பதப்படுத்துதல் இரண்டாம் நிலை. இந்திய அரசமைப்பு சட்டத்தின் உண்மை பிரதிகள், அதான் அசல் பிரதிகள், ஆங்கில மொழியில் மட்டுமே உள்ளது. இந்திய அரசமைப்பு சட்டம் ஹீலியம் வாயு நிரப்பப்பட்ட பேழையில் நாடாளுமன்ற நூலகத்தில் வைக்கப்பட்டுள்ளது. ஹீலியம் வாயு நிரப்பப்பட்ட பேழையில் நாடாளுமன்ற நூலகத்தில் வைக்கப்பட்டுள்ளது. எஸ், இரண்டு மட்டும்தான் சரி. ஒன்று வந்து ஆங்கில மொழி மட்டும் கிடையாது, இந்தி மொழியிலும் உள்ளது. சரியா? கீழ்கண்ட எது மூன்றாம் நிலை தொழில் அல்ல? மூன்றாம் நிலை தொழில் கிடையாது எது? ஆகாய போக்குவரத்து, தகவல் தொழில்நுட்பம், பணப்பரிமாற்றம், இவற்றில் எதுவும் இல்லை. எது மூன்றாம் நிலை தொழில் கிடையாது?
எஸ், எல்லாமே மூன்றாம் நிலை தொழில் தான். சரியா? மூலப்பொருட்களை பயன்பாட்டு பொருட்களாக மாற்றுவது எந்த நிலை தொழில்? முதல் நிலையா, இரண்டாமா, மூன்றாமா, நான்காமா? மூலப்பொருள் அப்படின்னா நேரடியாக இயற்கையிலிருந்து பெறப்படுவது, தாவரங்களிலிருந்து பெறப்படுவது. அதை வந்து பயன்பாட்டு பொருளாக மாற்றுவது எந்த நிலை தொழில்? நாம் பயன்படுத்துகிற மாதிரி. எஸ், இரண்டாம் நிலை தொழில். சரியா? ஃபேக்ட்ரிஸ். ஸோ 50 கேள்விகளுக்கு எத்தனை கேள்விகள் சரியானது என்பதை கண்டிப்பாக கமெண்டில் தெரியப்படுத்துங்க. முடிந்தவரை உங்களுடைய நண்பர்களுக்கு ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. ஸோ நாளை முதல் பொது தமிழும் ஆரம்பிக்கலாம். சரியா? Right, okay, thank you, good night.